ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இப்படி யோசனை பண்ணலாம். நம்மளும் வந்து ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு அதிக லாபம் பார்க்கணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம். இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். இந்த தொழிலுக்கு வந்து ஒரு மிஷின் தேவைப்படும். அந்த மிஷின் ரேட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு 1.5 லட்ச ரூபாய் கிட்ட வரும். உங்கள்கிட்ட வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் முதலீடு பண்ண இருந்தாக்கா இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா குறுகிய காலத்திலேயே வந்து அதிக லாபம் பார்க்கலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து சோப் தயாரிக்கும் தொழில். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து சோப் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து கிராமமாக இருந்தாலும் சரி அல்லது வந்து நகரமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் சோப்பு யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக இது இருக்கும். இது வருடம் முழுவதும் டிமாண்ட் உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு லாஸ் ஆக சான்சஸே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து இடம் கொஞ்சம் பெருசாக தேவைப்படும். உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் இடம் பெருசாக இருந்துச்சுன்னா இந்த தொழிலை நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ரெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சோப் தயாரிக்கிறதுக்கு ஒரு மிஷின் தேவைப்படுது. அந்த மிஷினுடைய ரேட்டு வந்து 2 லட்ச ரூபா பக்கம் வரும். இது வந்து இந்தியா மார்ட் போன்ற வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த மிஷின் மூலம் நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு 60 கிலோ சோப்பு வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மிஷின் வாங்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருவாங்க, அந்த மிஷினை எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி. அப்புறம் அந்த ரா மெட்டீரியல் அதுவே வந்து அவங்களே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. அந்த ரா மெட்டீரியல் எங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து உங்களுக்கு கரெக்டாக அட்ரஸ் கொடுத்துருவாங்க. இந்த ரா மெட்டீரியல் அப்புறம் இந்த மிஷின் எல்லாமே சேர்த்து ஒரு 3 லட்ச ரூபா இருந்தால் போதும், இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலில் லாபம்னு பார்த்தீங்கன்னா நிறைய லாபம் இருக்குது. இந்த சோப் தயாரிக்கும் தொழிலில் எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 30% இதில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. 30-35%. இந்த சோப்பில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து துணி துவைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, இப்படி நிறைய விஷயங்களில் வந்து இந்த சோப் தேவைப்படுது நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வெரைட்டிலேயும் வந்து ஏறக்குறைய 30% உங்களுக்கு லாபம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதுனா ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து 10 லட்சம் சோப்பை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு சோப்லேயும் வந்து 30% வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. அப்போது கால்குலேட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ லாபம் இருக்குதுன்னு. சோப்புடைய ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10லேருந்து 15 ரூபாக்குள்ளே வருது. எப்படி பார்த்தாலும் வந்து கூட்டி கழித்து பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். அவங்க வந்து அந்த தயாரிக்கும் திறன் வந்து அதிகமாகிடுச்சுன்னா இன்னும் அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டு லோன் கூட உங்களுக்கு தருது. நீங்கள் பேங்க்கை போய் வந்து அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோன் கூட கிடைக்கும். அந்த பிஸ்னஸ் உடைய அந்த டீட்டெயில்ஸு எல்லாமே நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்கக்கூட சான்சஸ் இருக்குது. அப்புறமா நீங்கள் வந்து நல்லா மார்க்கெட்டிங் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகும். ஏன்னா டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. மக்கள் வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.